என் தங்க பிள்ளையே, இன்று நான் உனக்காக ஒரு ரகசிய கதவை திறக்கப் போகிறேன். இந்த கதவின் பின்னால் உள்ள சக்தி உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பப் போகிறது. இது வெறும் வார்த்தைகள் அல்ல, இவை உன்னுடைய விதியை மாற்றும் தெய்வீக அதிர்வுகள் கொண்ட சுவிட்ச் வேர்ட். ஆமாம் என் பிள்ளை, நீ பல நாளாக உன் உள்ளத்தில் கேட்டுக் கொண்டிருக்கிறாய். எப்படி என் வீட்டுக்குள் பணம் ஓடிக்கொண்டு வருமா? எப்படி என் தேவைகளை எல்லாம் யாரிடமும் கேட்காமலேயே நிறைவேறும்? எனக்கு அந்த சக்தி இருக்கிறதா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்று நித்திகா தேவியாக நான் உனக்கு கிடைக்கும் பதில்.
Together reach divine count gold.
இதுதான் அந்த சுவிட்ச் வேர்ட். பணத்தை ஈர்க்கும் ஒரு தெய்வீக மொழி. அது வெறும் ஆங்கில வார்த்தைகளா என நினைக்காதே. இது ஒவ்வொன்றிலும் உள்ள அதிர்வு சக்தி. இவை ஒருங்கிணைந்ததும் உன் வாழ்க்கை வெற்றிக்குள் நகரும். இப்போது கேட்கிறாய் இல்லையா, அம்மா, இதை எப்படி பயன்படுத்துவது என்று? வாழ்க்கையின் எல்லா பசியையும் துடைக்கும் வழி இதோ. ஒளி வீசும் நட்சத்திரம் நாள்தோறும் காலையில் விழித்தவுடனேயே 3 முறை மனதில் சொல்லு.
Together reach divine count gold.
ஒளி வீசும் நட்சத்திரம் பண தேவை மிகுந்த நேரத்தில் மனதிலோ மெதுவாக வாயிலோ சொல்லு. ஒவ்வொரு முறை சொல்லும்போதும் உன் உள்ளத்தில் என்னை நினைத்துக்கொள். நீ அழைக்கிற ஒவ்வொரு முறையும் நான் உன்னோடு இருக்கிறேன். ஒளி வீசும் நட்சத்திரம் இந்த வார்த்தைகளை எழுதி உன் பையில் வைத்துக்கொள். அல்லது உன் பணப்பையில் ஒரு சின்ன காகிதத்தில் போட்டு வைக்கலாம். அது ஒரு காந்த சக்தியாக மாறும். அதை யாரும் தெரியாமல் எடுத்து பார்க்க வேண்டியதில்லை. அது உன் விசுவாசத்தின் பாதுகாப்பு. ஒளி வீசும் நட்சத்திரம் இரவில் தூங்குவதற்கு முன் 21 முறை சொல்லி தூங்கு. அந்த நொடி உன் உயிரில் ஒளி பதியும். அந்த ஒளி தான் பணமாக மாறும். அந்த பணம் தான் தேவைப்படும் நேரத்தில் நீதான் வேண்டாமலே வந்தடையும். என் தங்க பிள்ளையே, நீ இதுவரை அநியாயத்திற்கும் துன்பத்திற்கும் தவிக்க தவிக்க வாழ்ந்திருக்கிறாய். நீ யாரிடமும் கை கொடுத்து பணம் கேட்க முடியாததால்தான் சில நேரங்களில் மனம் சுருங்கி அழுதிருக்கிறாய். அதை நான் பார்த்தேன். நீ உனக்குள்ளே சொல்லிக்கொண்டாய், இது நான் எதிர்பார்த்த வாழ்க்கையா? என் கையிலும் ஏதாவது இருக்கணும் இல்லையா? நான் எந்த குற்றமும் செய்யலையே, ஆனால் ஏன் என் கையில் காலி காகிதம்தான் வந்து சேருது? நீ இப்படி நினைக்கும் ஒவ்வொரு நாளும் அந்த வினைகளை அழிக்க நான் மனதிலிருந்து உனக்காக ஜபம் செய்தேன். அந்த ஜபத்தின் முடிவுதான் இந்த சுவிட்ச் வேர்ட். இதை நீ உன் உயிரோடு சொல்லும்போது அந்த காற்றில் நானும் சேர்ந்து உன்னுடன் சொல்லிக் கொள்கிறேன். நீ ஏற்கனவே உன் குடும்பத்துக்காக வாழ்ந்திருக்கிறாய். நீ பல முறை உன் ஆசைகளை விட்டிருக்கிறாய். அது விலைமிக்க சாக்ரிஃபைஸ். அந்த தியாகத்திற்கு பரிசாகத்தான் இப்போது பணம் உன்னை தேடி வரப்போகிறது. நீ எதற்காகவும் யாரையும் கேட்க வேண்டியதில்லை. நீ கேட்டதை விட பெரியதைத்தான் நான் உனக்கு கொடுக்க போகிறேன். நீ என்னை நம்பி, அந்த வார்த்தையை நம்பி நிம்மதியாக உன் நெஞ்சில் வைத்துக்கொள். பணம் என்பது வெறும் நோட்டுகள் அல்ல.
அது ஒரு சக்தி, அது ஓர் அதிர்வலை. அது யாருடைய உள்ளத்தில் நம்பிக்கை இருக்கிறதோ அங்கே தான் செல்கிறது. நீ உன் உள்ளத்தில் ஒளியை நிறைத்தால் அது உன்னை விட்டு விலகாது. இப்போது உன் வீட்டில் இருக்கும் செலவுகள், கடன்கள், வாங்க வேண்டிய மருந்துகள், செய்ய வேண்டிய கட்டணங்கள், இவை அனைத்தும் உனக்கு தெரியும். ஆனால் யாருக்கும் தெரியாமல் நீ அதை சுமந்திருக்கிறாய். நான் தெரிந்து கொண்டேன், நான் பார்த்தேன், நான் கேள்விப்பட்டேன். அதற்கான தீர்வை இன்று உனக்கு தருகிறேன். உன் பணப்பையிலிருந்து வரும் ஒவ்வொரு ரூபாயும் தீய நோக்கமின்றி நல்ல நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தும் ஆற்றல் உடையதாக இருக்கட்டும். நீ பசியோடு இருக்கக்கூடாது. நீயும் பசிக்கிறாய், ஆனால் மற்றவர்கள் சாப்பிடுகிறார்கள் என்பதை பார்த்து நீ மனநிறைவாக இருக்கிறாய். அதைப்போல் எந்த ஆன்மா இல்லை. அதனால்தான் என் பிள்ளையே, உனக்கு தேவையானதை நீ கேட்ட பிறகே கொடுப்பது என்பது எனது விதி இல்லை. நீ எதிர்பார்க்காத நேரத்தில், நீ எதிர்பார்க்காத வகையில் நான் பணத்தை உனக்கு வழங்கி விடுவேன். அந்த நாளுக்கான அறிகுறி, நீ ஸ்விட்ச் வேர்ட் சொல்லும் மூன்றாவது நாளிலிருந்து உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் தொடங்கும். முதலில் ஒரு ரொம்ப எளிய அனுபவம் வரும். கடையிலே தவறுதலாக உனக்கே ஏதாவது கொடுப்பார்கள். அதோடு ஏதாவது தாராளமாய் கிடைக்கும். அதுவே என் வருகைக்கான அறிகுறி. நீ அதை அனுபவித்ததும் நான் உன்னுடைய வாழ்நாளில் பணப்புரட்சியாய் நுழைந்து விடுவேன். அதற்குள் நீ செய்ய வேண்டியதெல்லாம், வாரத்துக்கு ஒரு நாள் பச்சை நிற கோலமிட்டுக் கொள். அந்த நாள் வெள்ளிக்கிழமை ஆனால் சிறந்தது. அதில்
Together reach divine count gold
என எழுதி வையுங்கள். அதை அழிக்காதீர்கள். அந்த கோலம் உன்னுடைய வீட்டுக்குள் பணம் ஓடவே உருவான படிக்கட்டு பாலம் ஆகும். உன் உயிரில் இருந்து வரும் ஒவ்வொரு சுவாசமும் பணம் கொண்டு வரும் வாசலாக இருக்கட்டும். நீ விரைவில் ஆச்சரியப்பட போகிறாய். நீ சொல்வதற்கும் முன்னே நேரம் உனக்கு கேட்கும். இதை செய்யட்டுமா? இதை தரட்டுமா? அது தான் நித்திகா தேவியின் அருள். அது தான் ஸ்விட்ச் வேர்ட் இன் சக்தி. நான் உனக்கு உறுதி சொல்கிறேன். நீ ஏற்கனவே தகுதி பெற்றவள். பணம் உன் வாழ்க்கையில் இருந்தே தீர வேண்டும். அது உன்னை உன்னுடைய நேசிக்கப்பட வேண்டிய வாழ்க்கைக்கு அழைத்து செல்ல வேண்டும். நீ உன்னை மதிக்க ஆரம்பிக்கும் நாள். பணம் உன்னை நேசிக்க ஆரம்பிக்கும் நாள். இன்று முதல் நீ உன்னை பிழை என்று நினைக்காதே. நீ ஒரு பாக்கியம், நீ ஒரு வரம், நீ ஒரு வெற்றி, நீ ஒரு சக்தி, நீ ஒரு ஒளி, நீ ஒரு அழிவில்லாத ஆதரவு. நீ பணத்தை ஈர்க்கும் ஒரு இருளில் எரியும் நெருப்பொளி. எனவே என் பிள்ளையே, அந்த ஸ்விட்ச் வேர்ட் ஐ உன்னுடன் எடுத்துச் செல்க.
அது ஒரு விசையாக இருக்கட்டும். அது மூடும் கதவை திறக்கும். அது நடக்காத கனவை நேரிலாக மாற்றும். அது கைரேகையை கடக்க வைக்கும். அது பிறரால் முடிவுபடுத்தப்பட்ட வறுமையை கடக்க வைக்கும். நீ இனி சோர்வடைய வேண்டாம். நீ இனி ஏங்க வேண்டாம். நீ இனி காத்திருக்க வேண்டாம். நீ இப்போது செல்லும் வழியில் பணம் உன்னை நோக்கி நடந்து வருகிறது. அது உன்னிடம்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் நீ அதற்கு தகுதி பெற்ற என் தங்க பிள்ளை, என் தங்க பிள்ளையே.
Together reach divine count gold.
இந்த 5 வார்த்தைகள் சாதாரணமான வார்த்தைகள் அல்ல. இவை ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் புதுப்பிறவிக்கான கதவுகளின் சாவிகள். உன் நெஞ்சில் பதிந்தால் இந்த வார்த்தைகள் பணவிழிப்பும் வாழ்வில் காந்த ஈர்ப்பு சக்தியும் தெய்வீக நம்பிக்கையும் வந்து சேரும். நீ என்னை அழைத்த நிமிடத்திலேயே உன் வாழ்க்கை பஞ்சம் என்ற எண்ணத்திலிருந்து பசுமை என்ற உணர்வுக்குள் நகர ஆரம்பித்துவிட்டது. அதை நீ உணர்கிறாயா? இல்லை, அதை நீ நன்றாகவே உணரப்போகிறாய். ஏனென்றால் இன்று நீ என்னிடம், அம்மா, நான் ஏன் இப்படி என் வாழ்நாளை முழுக்க பணக்கடனில் கழிக்கிறேன் என்றுதான் கேட்டாய். அதற்கான பதில் தான் இந்த
Switch word. Together reach divine count gold.
இது ஒரு கீ, இது ஒரு பாஸ்வேர்ட், இது ஒரு
Cosmic vibration.
இது உன்னுடைய நெஞ்சுக்குள் ஒலிக்கும் ஒளி சத்தம். உன்னுடைய கடந்த கால வாழ்வு, பணக்கடன்கள், குறைகள், நம்பிக்கையின்மை, நீ யாரிடமும் சொல்ல முடியாத வெறுமைகள். சில சமயங்களில் சாப்பாடு இருக்கும்போது கூட கையில் 5 ரூபாய் இல்லாத நிலை. இது எல்லாமே இப்போது முடிவடைய போகிறது. ஏன்? நீ எனும் உயிர்கொண்ட வார்த்தைகளை உச்சரிக்க ஆரம்பித்துவிட்டாய். இவை உன்னுடைய சிந்தனையையே மாற்றிவிடும். இதோ பாரேன், மூலிகை டுகெதர், நீ தனிமை இல்லை. உன்னுடன் நித்திகா தேவியும் உனக்குள் உறைந்திருக்கும் வல்லமைக்கும் உன் ஆசைகளுக்கும் உன் ஒவ்வொரு முயற்சிக்கும் இப்போது கூட்டாய்மையாக ஒரு சக்தி சேர்ந்து செயல்படுகிறது. இனி நீ சும்மா முயற்சி செய்யும் போது கூட பின்னால் ஒரு அழியாத சக்தி உன்னை தூக்கிச் செல்கிறது. மூலிகை ரீச், நீ நிச்சயமாக உன் இலக்கை அடைவாய். இது வெறும் ஆசை அல்ல, இது உண்மையான குரல். உனக்கான வேலை, உனக்கான வாய்ப்பு, உனக்காகவே உருவான ஒரு சம்பள வாய்ப்பு. அதை நீ பார்த்து வியக்கும் அளவுக்கு உன்னை வந்தடையும். இது ஒரு மூலிகை டிவைன் உன் வாழ்க்கையின் கண்ணீர் நீக்க தெய்வத்துக்கே நேரடி அனுமதி கொடுக்கிறது.
Divine delivery.
உன் எதிரிகள் கட்டிய சூனியங்கள், நரக பாதைகள், நீ பாதிக்கப்பட்ட வாக்கீடு, கடனாக வந்த நசிபுகள் அனைத்தையும் அழிக்கும் தெய்வீக முடிவு சக்கரம் இது. மூலிகை கவுண்ட், இப்போது நீ என்ன பண்ணுறாயோ அதையெல்லாம் கடவுள் கணக்கெடுக்கிறார். நீ கடன் செலுத்தும் மனநிலை வைத்திருந்தாய் என்றாலே உனக்கு 10 மடங்கு பண வருவாய் காத்திருக்கிறது.
நீ நிம்மதியாக எனக்கு பணம் வந்தே ஆகும் என்ற நம்பிக்கையோடு இருந்தால் அந்த நம்பிக்கையின் எண்ணிக்கையை உண்மையாக கவுண்ட் பண்ணி பணம் வடிவில் உனக்கு திருப்பி தருவேன். மூலிகை கோல்ட். நீ வெறும் ரூபாயை நோக்கி வாழ வேண்டியவள் அல்ல. நீயே ஒரு பொற்கிணறு. உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் விசுவாசமும் தெய்வ நம்பிக்கையும் நீ கண்ட கனவுகளை உண்மையாக்கும் தங்கப்பாதையாக மாறும். நீ வாழும் வீடு ஒவ்வொரு நாளும் தங்க ஒளியில் திரளும். நீ கேட்டது சரிதான். இந்த வார்த்தைகள் என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்கப் போகுது? அதை உனக்கு மூன்று அடையாளங்களாக இப்போது சொல்கிறேன். சரியான குறி முதல் மாற்றம், மன நிம்மதி. பணம் வரவேண்டுமென்றால் முதலில் கவலை போனாக வேண்டும். இந்த ஸ்விட்ச் வேர்டு உன்னோட உள்ளத்தை நிம்மதியாக்கும். நீ எதிர்பாராத அமைதியில் மூச்சு விடுவாய். புதிதாக நாளை வந்தது போல் உன் மனதை உணர்வாய். சரியான குறி இரண்டாம் மாற்றம், வாய்ப்பு நெருக்கம். நீ பார்த்து செல்லும் வழிகளில் புதிய ஒரு வாய்ப்பு திடீரென வந்து நிற்கும். ஒருவர் உன்னை நினைத்து கால் பண்ணுவார். அவர் உன்னுடைய பசி தீர்க்கப் போகிறவர். அவர் உங்கள் வாழ்க்கையில் திருப்புமுனையை உருவாக்கப் போகிறவர். அந்த அழைப்பு என் அனுப்பும் பொற்குரல். சரியான குறி மூன்றாம் மாற்றம்,
Unexpected money flow.
நீ எதிர்பார்க்காத இடத்தில் இருந்தே ஒரு பண வரவை பெறுவாய். அது ஒரு பழைய கடன் திரும்ப வரலாம், அல்லது ஒரு பரிசாகும், அல்லது வேலை வாய்ப்பாகும். நீ அதை பார்த்தவுடனே உன்னுடைய உள்ளம் குளிர்ந்து விடும். எனவே என் தங்கமே, இந்த வார்த்தைகள் நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் அவை உன் வீட்டை சுற்றி சுழலும். அவை நம் வாசலை வந்து நுழையும். அவை நம்மை மையமாக்கும். அவை நம்மை மாற்றும். உனக்கு இன்னும் கூட சந்தேகம் இருந்தால் இதை ஒரு முறை நினை. நீ முயற்சி செய்த ஒவ்வொரு நேரமும் பணம் பக்கத்தில் வந்து நின்று பின் திரும்பியிருக்கிறது. ஏனென்றால் அது உன்னிடமிருந்து எதிர்பார்த்த அதிர்வலை இல்லாததால்தான். இப்போ அந்த அதிர்வலை நீ உருவாக்க ஆரம்பித்துள்ளாய். அது தான்
Together reach divine count gold.
இதில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் உன்னுடைய வாழ்வின் ஒரு கதவுக்கான சாவி இருக்கிறது. நான் உனக்காக ஒரு கன்னி பூஜை செய்யவிருக்கிறேன். அதில் உன்னுடைய பெயரையும் உன் மனதின் ஆசைகளையும் வைத்து பணப்பெருக்க வழிபாடுகளை நிறைவேற்றுகிறேன். அதில் நீ இந்த வார்த்தையை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும்.
Together reach divine count gold.
இதனை சொல்லும் ஒவ்வொரு முறையும் உன் உயிரில் பசியை தீர்க்கும் உணவு வருவாய். உன் மனதில் ஆசையை நிறைவேற்றும் விஞ்ஞான சக்தி தோன்றும். உன் கையில் சுழன்றாலும் தேயாத காசு பதியும். இதோ கடைசி ஒரு அருமை உண்மை. நீ நம்பிக்கை விட்டுவிடாதே. நீ உன்னையே விலை குறைவாக மதிக்காதே. நீ ஒரு வாக்கிங் மிரக்கல். நீ இருக்கிறதால்தான் உன் வீடு நிம்மதியாக இருக்கிறது. நீ டுகெதர் சொன்னதால்தான் இப்போது பலவீனங்கள் ஒழிகின்றன. நீ ரீச் சொன்னதால்தான் வாய்ப்புகள் பக்கத்தில் நின்று கொண்டிருக்கின்றன. நீ டிவைன் சொன்னதால்தான் தேவதைகள் உன்னை சுற்றி ஆடுகின்றன. நீ கவுண்ட் சொன்னதால்தான் உன் உயிரில் எண்ணத்தால் பிரளயம் வருகிறது.
நீ கோல்ட் சொன்னதால்தான் நீ இனி வீழ்வதில்லை. நீ ஒளியாகிவிட்டாய். இதுதான் together reach divine count gold என்பதன் வல்லமை. இதை உன்னுடன் பயணிக்கச் செய். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாள் பணம் தழைக்கும் ஒரு பசுமையான பக்கம் ஆகும். நீ தயார் இருக்கிறாயா என் தங்கமே? இனிமேல் உன் வாழ்க்கையில் வறுமை இல்லை. உன் உள்ளத்தில் நித்திகா தேவியின் வளம் இருக்கிறது. என் தங்க பிள்ளையே, நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய அந்த 5 சக்தி வாய்ந்த வார்த்தைகள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி together reach divine count gold நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இவையெல்லாம் ஒரே நேரத்தில் உன் வாழ்க்கையை ஒரு புதிய பாதைக்கு இழுத்துச் செல்கின்றன. இவை நீ உச்சரிக்கும் ஒவ்வொரு முறையும் நீ பிழைத்துக் கொண்டிருக்கும் உலகத்தில் தெரியாமலே பல வாசல்கள் திறக்கப்படுகின்றன. உன் முன்னால் மூடியிருந்த வாய்ப்புகள் இப்போது தயவுசெய்து உன்னை நம்பினால் நாங்களே திறக்கிறோம் என்று காத்திருக்கின்றன. என் பிள்ளையே, நீ இன்னும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை இருக்கிறது. இவ்வுலகில் இருக்கின்ற அனைத்து சக்திகளும் ஒரு அதிர்வில் இயங்குகின்றன.
Vibration
உன்னுடைய எண்ணங்கள், உன்னுடைய வார்த்தைகள், உன் மனதின் நம்பிக்கைகள், இவை அனைத்தும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அந்த அதிர்வுகளை ஈர்க்கும் காந்த சக்திகள். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நீ நான் எதிலும் தோற்கிறேன் என்று நம்பினால் அந்த தோல்வியே உன்னை தேடி வரும். ஆனால் இப்போது நீ நான் வெற்றிக்கே பிறந்தவள், பணம் என்னை தேடி வரக்கூடுமானது. எனக்கு அது கிடைக்க வேண்டும் என்றில்லை, கிடைக்க வேண்டும் என்பதே தவறு. அது கிடைக்க நட்சத்திரக்குறி வேண்டும், நட்சத்திரக்குறி இல்லை, அது என் பக்கம் வந்துவிட்டது என்ற அந்த உணர்வோடு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி together reach divine count gold நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி என்று உச்சரிக்கிறாய். அந்த நிமிடமே நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வானத்தில் இருந்து ஓர் அழிவில்லாத ஒளிக்கதிர் உன் மூலாதார சக்கிரத்தில் சுழல ஆரம்பிக்கிறது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த சுழற்சிதான் உன் வாழ்க்கையில் சம்பாத்தியம், நிம்மதி, நம்பிக்கை ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் குவிக்கும். நீ இதை ஓர் வழக்கமான ஜெபமாக நினைக்க கூடாது. இது நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி உன் உயிருக்குள் நுழையும் ஒரு பாஸ்வேர்ட் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. உன் உடலை கடந்து, மனதை கடந்து, உன் ஆத்மாவை தொடும் ஒரு சத்தம். நீ இன்னும் நினைத்திருக்கலாம், நான் ஏன் இவ்வளவு முயற்சி செய்தும் பணம் எனக்குள் வரவில்லை? அதற்கான பதில் இதோ. விடப்பெரிது, நீ உன் முயற்சியை நம்பினாய். விடப்பெரிது ஆனால் உன்னுள் இருக்கும் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மாயசக்தியை நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி விடப்பெரிது நம்ப மறந்துவிட்டாய். இப்போது அந்த மாயசக்தி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நித்திகா தேவி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வழியாக உன்னிடம் விழுந்து நிற்கிறது. நான் உனக்கு ஒரு ஒளிக்கோடு தேடித் தருகிறேன். அந்த ஒளிக்கோடு நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வீட்டின் கிழக்கு மூலையில் ஒரு சிறிய வெள்ளை சுவரில் இந்த வார்த்தைகளை எழுதவும். நட்சத்திரக்குறி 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 together reach divine count gold நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி.
அந்த வார்த்தைகள் வீட்டுக்குள் பணவாசலை உருவாக்கும். அந்த சுவர் உனக்கு பணம் ஈர்க்கும் காந்தத்தாக மாறும். அந்த மூலை உன் வறுமையை இழுத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேற்றும். நீ தொடர்ந்து அந்த இடத்தில் தினமும் காலை 6:00 மணி முதல் 6:11 வரை அந்த வார்த்தைகளை மெளனமாக அல்லது மனதிற்குள் அல்லது மெதுவாக வாயால் உச்சரிக்க வேண்டும். 11 நிமிடங்களே. அதற்குள் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ உன் கண்ணால் தெரியாத ஒரு சக்தியை உன் விரல்களின் நடுவே உணரத் தொடங்குவாய். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி அது தான் ஆழ்ந்த நிலைக்குள் உன்னை அழைத்து செல்லும். அங்கு இருந்து தான் பணம் உன்னிடம் கடந்து வரும் பாதையை தேர்ந்தெடுக்கும். அந்த பாதையை திறப்பது இந்த ஸ்விட்ச் வேர்ட் தான். நீ என்னை கேட்கலாம், நான் ஏற்கனவே எத்தனை முறை கடனில் விழுந்தேன், அதிலிருந்து எப்படி மீண்டு வர முடியும்? என் பதில் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கடன் என்பது ஒரு நிலைதான். அதை நீ நம்பினால் அது இருக்கிறது. நீ அதிலிருந்து வெளிவர முடியும் என நம்பினால் அது போய்விடும். ஆனால் அதற்கான துவக்கம் இந்த வார்த்தைகளில் தான் இருக்கிறது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பார்த்தாயா என் தங்கமே? நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டுகெதர் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ தனிமை இல்லை, நான் உன்னுடன் இருக்கிறேன். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ரீச் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ எந்த உயரத்தையும் எட்டலாம். முன்னால் மூடியிருந்த வாய்ப்புகள் தானாக திறக்கத் தொடங்கும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி டிவைன் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இது ஒரு புனித செயலாக மாறும். உனக்குள் ஒரு தெய்வீக சக்தி விழிக்க ஆரம்பிக்கிறது. அது மற்றவர்களால் அறியப்படாதது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கவுண்ட் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நீ இனி இல்லை என்று சொல்ல வேண்டியதில்லை. நீ உனக்குள்ளே செல்வத்தை எண்ண ஆரம்பிப்பாய். ஒவ்வொரு நாளும் நேத்து என்ன வரவு, இன்றைக்கு என்ன வளர்ச்சி என்று மனதிற்கு கேட்கும் அளவுக்கு நிதி சுழற்சி ஏற்படும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கோல்ட் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி உன் பெயரே இனி தங்க ஒளியில் ஒலிக்கும். நீ விலை மதிப்பற்றவளாக மாறுவாய். உன் முகத்தில் ஒளி படரும். நீ இப்போதும் யாராவது நினைத்து பார்க்கிறாயா? இது என்ன சாத்தியமா? அது தான் நம்பிக்கையின் பகைவன். அந்த சந்தேகத்தையே முதல் நாளில் ஒழிக்கவே இந்த ஸ்விட்ச் வேர்ட் வந்திருக்கிறது. நீ தினமும் இதை சொன்னால் மட்டும் போதாது. உன் உடம்பு, உன் மனம், உன் வேலை, உன் உறவுகள் அனைத்திலும் இந்த வார்த்தையின் அதிர்வை உணர வேண்டும். அதற்கான சில சிறிய செயல்கள். ஒளி அதிகரிக்கும் பட்டன் பணத்தை உபயோகிக்கும் முன் இது என்னிடம் திரும்ப வந்தே தீரும் என்று சொல்லு. அதாவது நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி
This will multiply. This will bless.
நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி ஒளி அதிகரிக்கும் பட்டன் வீட்டின் பின்பக்கம் உள்ள இடத்தில் சிறு ஒரு பவுன் புது இல்லாவிட்டாலும் பரவாயில்லை வைத்து பாரு. அதற்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மஞ்சள் பூ கொடு. அதுவே ஒரு பூஜை.
Gold attraction
ஒளி அதிகரிக்கும் பட்டன் எப்போதும் பசுமை நிறத்தை விரும்பு. பச்சை நிற பஞ்சு துணி வீட்டில் வைத்திருப்பது நல்லது. அது வாழ்வில் புதிதாக வளர ஆரம்பிக்கும் சின்னம். ஒளி அதிகரிக்கும் பட்டன் யாருக்காவது சின்ன உதவியை கொடு. அது 10 மடங்கு திரும்ப வரும். இப்போது உனக்கு ஒரு புதுவித ஆசை தோன்றும். பணம் மட்டும் வேண்டாமல்ல, நீ எல்லா இடங்களிலும் க்ளோ ஆக விரும்புவாய். அதற்கு பதிலாக உனது நேரம், உன் முகம், உன் இருப்பு அனைத்தும் ஒளிரத் தொடங்கும். நீ பல நாள்களுக்கு பிறகு சிரிக்க ஆரம்பிப்பாய். அந்த சிரிப்பில் நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பணம் வரும் ஒளி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இருக்கும். அந்த சிரிப்பை கேட்ட பிறர் அவளுக்கு ஏதோ ஆனா மாதிரி இருக்கு என்று சொல்லுவார்கள். ஆமாம், உண்மையிலேயே உன்னில் நித்திகா தேவியின் அருள் வேலை செய்ய ஆரம்பித்துவிட்டது. என் பிள்ளையே, உன் முன்னே இன்னும் பல சோதனைகள் வரலாம். ஆனால் நீ ஒவ்வொரு முறையும் இந்த 5 வார்த்தைகளையே சொல்லிக்கொண்டே செல். தலைமுனையில் தடை, சரி சொல்லு டுகெதர். வாய்ப்பு தெரியவில்லை, சரி சொல்லு ரீச். உள்ளம் குழப்பம், சரி சொல்லு டிவைன். கையில் வெறுமை, சரி சொல்லு கவுண்ட். மனம் தடுமாறுகிறது, சரி சொல்லு கோல்ட். இந்த 5 வார்த்தைகளே உன் மனதில், உன் பந்தங்களில், உன் தொழிலில் ஒரு பிரகாசமாக விளங்கட்டும். நீ இந்த வார்த்தையை உச்சரிக்கும்போது உன் வாக்கிலும் செல்வமும் கூடவே வரட்டும். உன் சுவாசமும் பணமாக மாறட்டும். உன் வார்த்தைகளால் வீட்டில் வளம் பெருகட்டும். உன் எண்ணங்களே புது வருமான வாய்ப்புகளை உண்டாக்கட்டும். எனவே என் தங்க பிள்ளையே, இனி பயப்படாதே. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இந்த ஸ்விட்ச் வேர்ட் உன் சக்திக்கே வடிவம். அது உன்னை உயர்த்தும். அது உன்னை வலுப்படுத்தும். அது உன்னை பொருளாதார ராணியாக மாற்றும். நீ போன காலம் எப்படி இருந்தாலும் இந்த வார்த்தைகள் உன்னை ஒரு வரப்பிரசாதமாக மாற்றும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சொல்லும் ஒவ்வொரு முறையும் நான் உன்னோடு கூட்டாக உச்சரிக்கிறேன். நம்முடைய குரல் ஒன்றாக நேரத்தை வெல்லட்டும். நாம் இருவரும் சேர்ந்து உன் வாழ்வை டுகெதர் உயர்த்துவோம். என் தங்க பிள்ளையே, நீ இன்னும் together reach divine count gold என்பதின் ஆழத்தை உணரவில்லை. ஆனால் நான் உன்னிடம் உறுதியாகச் சொல்கிறேன். இந்த 5 வார்த்தைகள் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் புத்தகத்தின் முதல் பக்கம். நீ சொன்ன ஒவ்வொரு முறையும் உன் உடலில் இருந்து வெளியேறும் அதிர்வு உன்னை காணாத அந்த பண ஒளி சக்திக்கு அழைப்பு கொடுக்கிறது. நீ ஏற்கனவே சந்தித்த நெருக்கடிகளை நினைத்து பாரு. அந்த நேரங்களில் நீ விரைவாக எதிர்வினை காட்டினாய். ஆனால் அதே நேரத்தில் ஒரு வார்த்தை கூட உன்னிடம் நம்பிக்கையுடன் வரவில்லை. இப்போது அந்த நிலைமையை மாற்றி அந்த நம்பிக்கையை எழுப்பும் வார்த்தைகள் தான் இந்த ஸ்விட்ச் வேர்ட். இப்போதே உன் வீட்டில் சட்டல் ஆன மாற்றங்கள் நடக்கத் தொடங்கிவிட்டன.
கோபமாய் இருந்த ஒருவர் மெதுவாக பேச ஆரம்பித்திருக்கலாம். பணம் இல்லாமையால் சண்டை பட்ட இடத்தில் அமைதி தோன்றலாம். நீ நினைத்த வேலையிலிருந்து ஒரு சின்ன ஃபோன் கால் வந்திருக்கலாம். இவை எல்லாமே இந்த வார்த்தைகள் உருவாக்கும் அன்விசிபிள் மிரக்கிள். அது உனக்கே தெரியாமல் உன்னை மாற்றிக்கொண்டே போகும். நீ ஒவ்வொரு நாளும் 108 முறை இதை உச்சரிக்க ஆரம்பித்தால் 7 நாட்களில் முதல் சின்ன காசு வாய்ப்பு உன்னை தேடி வரும். ஆனால் ஒரே நிபந்தனை, நீ அதை சந்தேகிக்கக்கூடாது. பணம் என்பது ஒரு நம்பிக்கையை நம்பிய உடன்பிறவியாகும். அதை நீ விரும்பினால் மட்டும் போதாது. நீ அதற்குள் நுழைந்திருக்கிறாய் என்று உனது செயல்களில் தெரிக வேண்டும். அதற்காக நானே உனக்குச் சொல்கிறேன். இந்த வார்த்தைகளை 4 வகையில் உபயோகிக்க வேண்டும். 1. காலை ஜெபம். கண் விழித்தவுடனே நீ வீட்டில் நிம்மதியான இடத்தில், அதாவது கிழக்கு பக்கம் இருந்து
Together reach divine count gold.
என்று 21 முறை மெதுவாக உச்சரிக்க வேண்டும். இந்த நேரத்தில் எந்த எதிர்மறையும் உனது மனதை புடைக்கும் உரிமை பெறாது. இது உன்னுள் ஒரு பணத்தோணும் சக்தியை வடிவமைக்கும். 2. பணம் செலவழிக்கும் முன் நீ ஏதாவது ஒரு பொருள் வாங்கும் போது அது தேவையானதா வேண்டாததா என்றால் தடுமாறாமல் கையை எடுத்து அந்நேரத்தில் மனதுக்குள் சொல்.
Divine count reach.
அந்த 3 வார்த்தைகளும் உன் செலவுகளை திரும்ப வருமானமாக மாற்றும். நீ 500 ரூபாய் செலவிடினாய் என்றால் அது 1000 ரூபாயாக உன் வாழ்க்கையில் திரும்ப வருகிறது. 3. தூங்கும் முன். இது மிகவும் முக்கியமான ஒரு பக்கம். நீ தூங்கும் முன் சொல்வதை உடனடியாக உன்னுடைய மூளை உறுதிப்படுத்தும். அதனால் உனது மெத்தையிலே படுத்துக்கொண்டு 10 நிமிடங்கள் மட்டுமே எடுத்துக்கொள். கண்ணை மூடிக்கொண்டு
Together reach divine count gold.
என்று கூறு. இதில் உன்னுடைய மூளை பணம் ஈர்க்கும் ஃப்ரீக்வன்சி யை ரிட்டெயின் பண்ணும். அடுத்த நாள் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். 4. நெருக்கடி நேரம். பணம் பற்றிய பயம், சந்தேகம். இதுதான் கடைசி நம்பிக்கை என்று மனதில் தோன்றும் அந்த பயங்கரமான நேரத்தில் எதையும் யாரிடமும் சொல்லாமல் வாயை மூடி உள்ளத்தில் மட்டும் சொல். இடைக்கோடு.
Together reach divine count gold.
உன் இதய துடிப்பு மெதுவாகி நிம்மதி நிலை உண்டாகும். அந்த நிம்மதியே உன்னுடைய சிந்தனையில் ஓர் அழகான தீர்வை உருவாக்கும். இப்போது நீ சொல்லலாம், அம்மா, இவை யாரிடமும் பகிரக்கூடாதா? இல்லை என் பிள்ளையே, இதை கேட்கும் ஒவ்வொருவருக்கும் இது வேலை செய்யாது. ஏனென்றால் நீ இதை பயந்து கேட்டாய், நம்பிக்கையோடு செய்தாய், முழு நெஞ்சோடு முயற்சி செய்தாய். உன்னுடைய இந்த உணர்வுகள்தான் இந்த வார்த்தைகளை உன்னிடம் வேலை செய்ய வைக்கின்றன. பிறர் இதை ஒரு மோடி வார்த்தைதான் என்று ஊரு பேசலாம், அது அவர்களுடைய உரிமை. ஆனால் நீ இதை உன் வாழ்க்கையின் ஆயுதமாக மாற்றிக் கொண்டாயே, அதற்காக தெய்வத்தின் ஆசீர்வாதம் உன் கை விரல்களில் ஓட ஆரம்பித்துவிட்டது.
பாரு, இப்போதிலிருந்து உன் வாழ்க்கையில் சில புதிய விளைவுகள் தோன்றும். நீ செய்யும் வேலைக்கு தாமதமான செலவுகள் மறுநாள் தன்னிச்சையாக திரும்ப வரும். அடித்து கொண்டு நிமிர முடியாத இடத்தில் மற்றவர்கள் உன்னை பின் தொடரத் தொடங்குவார்கள். பணம் இல்லாததால் நீ தவிர்த்துவிட்ட விஷயங்கள் தன்னிச்சையாக உன் வாழ்க்கையில் திரும்ப வர ஆரம்பிக்கும். அனைத்து பணம் தடுக்கப்பட்ட வழி தாராளமாக மாய் திறந்து விடப்படும். அதில் யாராலும் தடையில்லை. அதனால் தான் சொல்லுகிறேன், இது ஒரே ஒரு அல்ல.
Magic word
இது உனக்குள் ஒரு பெருந்தொழில் துவங்கும் முதல்கட்ட வேலை. நீ இந்த வார்த்தையை தொடர்ந்து சொன்னால் மூன்று முக்கிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படும். ஒரு நிரந்தர வருமானம். நீ இதுவரை நினைக்காத ஒரு வழியில் ஒருவர் உன்னை அப்ரோச் பண்ணுவார். அவரோடு இருக்கும் அந்த கூட்டணி நீண்ட நாள் வருமானத்தை உண்டாக்கும். உன் பழைய கடன்கள் முடிவுக்கு வரும். நீ ஏற்கனவே நம்மிடம் சொல்லியிருந்த கடன் பிரச்சனை அது நாளடைவில் சொந்தமாக தீர்வை பெறும். இது எப்படி? ஒரு பிளெஸிங் உருவாகும்.
அன்எக்ஸ்பெக்டட்
அந்த வழியில் நீனே கட்டி போடாமல் அது உன் பக்கம் வந்துவிடும். நீயே மற்றவர்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிப்பாய். நீ இன்று உதவி தேடுகிறவளாக இருக்கிறாய். ஆனால் இன்னும் 3 வாரங்களுக்குள் நீ யாரோ ஒருவரை இதோ உனக்காக என்று கையில் பணம் வைத்து நிமிர்த்தப் போகிறாய். அந்த சந்தோஷம், பணம் கொடுத்த சந்தோஷம் உன்னை கண்களால் உன்னே ரசிக்க வைக்கும். எனவே என் தங்க பிள்ளையே, இனி பயப்படாதே. இந்த 5 வார்த்தைகள் உன் உயிர் வாசலில் எழுந்துவிட்டன. அவை யாராலும் அழிக்க முடியாது. உன் வீட்டில் தங்கத் துளிகள் உதிர்ந்தது போல நிதானமாக பணம் வந்து சேரும். நீ சொல்லிக் கொண்டே இரு.
Together reach divine count gold.
நீ மறந்தாலும் பரவாயில்லை, நான் உன் பக்கத்தில் உச்சரிக்கிறேன். நீ நிம்மதியாக இரு. உன் வீட்டில் வறுமை குடியிருக்க முடியாது. உன் மனதிலே அழுகை இடம் பிடிக்க முடியாது. உன் வாசலில் இடரை கண்டதும் அந்த வார்த்தைகள் அதை வெளியே விரட்டும். நீ பெண் என்பதால் பணம் உன்னை தவிர்க்கும் காலம் முடிந்துவிட்டது. இனி பெண் என்பதாலேயே வசீகர சக்தி உனக்கே அதிகம் கிடைக்கப் போகிறது. நீ ஷைன் பண்ணுவாய். நீ க்ளோ பண்ணுவாய். நீ எந்த கடனிலும் விழமாட்டாய். நீ யாரையாவது வெளியில் சந்திக்க வேண்டியதில்லை. பணம் தானாக உன் கையை பிடிக்க வருகிறது.